வணக்கம் நண்பர்களே. வீரகேசரி என்பது மிக பிரம்மாண்டமான பத்திரிகை நிறுவனம். ஆரம்ப காலத்திலிருந்து மக்களின் நம்பிக்கை நம்பிக்கையை பெற்ற ஒரு பத்திரிகை நிறுவனம் வீரகேசரி என்றால் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. வீரகேசரியினுடைய பிரதம ஆசிரியர் கஜன் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு அவருடைய அனுபவங்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். முதல்ல வந்து வீரகேசரிக்கு இப்பொழுது தொண்ணூற்று ஐந்தாவது வருடம் அகவை தற்பொழுது அடுத்த மாதம் வர இருக்கிறது. அது தொடர்பாகவும் பேசுவோம். வணக்கம் கஜன்.
வணக்கம்.
முக்கியமாக கஜனை நாம் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்து கொண்டு வரேன், இந்த வளர்ச்சியை பார்த்து கொண்டு வரேன். உண்மையில உங்களோட ஆரம்பம் ஆரம்பம் எங்க? பத்திரிகை துறையினுடைய ஆரம்பம் எங்க?
ஆம், நான் ஆரம்பமே வீரகேசரி பத்திரிகையில் தான் நான் எனது பணியை ஆரம்பித்திருந்தேன்.
எத்தனையாம் ஆண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அளவில் நான் சாதாரண ஒரு நிருபராக, ஒரு பத்திரிகையாளராக இந்த வீரகேசரியில் இணைந்திருந்தேன். இணைந்து படிப்படியாக ஒரு ப பதவிகளை பெற்று யா
முன்னரே பதவி உயர்வு பெற்றீங்க. சரி, அது என்ன என்னன்னா நான் பார்க்குற நேரம் கஜனுடைய வளர்ச்சி வந்து எனக்கு தெரியும். ஆஹ் எல்லா நேரமும் ஒரே ஒரே மனநிலையில மனநிலையில எல்லா நேரமும் பார்க்குற நேரம் ஒரே அமைதியா இருப்பீங்க. சரி, இந்த வளர்ச்சி வந்து எனக்கு ரொம்ப சந் மிகவும் சந்தோஷமா இருக்கு, மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நான் சின்ன வயதிலேருந்து பார்த்து கொண்டு வரேன். இப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பித்தேன். நான் சிந்தாமணிக்கு எழுதுற நேரம் எழுதுறதுக்கு நான் ஆரம்பித்தேன். அப்போ இப்போ நாற்பது வருஷம் வரப்போகுது, நீங்கள்லாம் கொண்டாட வேணும். நான்
கட்டாயம் கட்டாயம் கட்டாயமாக கொண்டாடணும்.
நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் நாற்பது வருஷம் என்னுடைய பத்திரிகை துறை.
ஆமாம்,
சரி, இப்போ வந்து அப்போ எங்க பத்திரிகை நிருபராக எங்க ஆரம்பி நிருபராவா எப்படி ஆரம்பிச்சீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு?
நாம் நாம் யாழ்ப்பாணத்தில் எனது இடம் யாழ்ப்பாணம் நல்லூர்.
ம் ம்
நாங்கள் அங்கிருந்து நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் அங்கு கல்வி கற்றினான்.
ம்
முதல் ஆரம்ப பாடசாலை யாழ் இந்து ஆரம்ப பாடசாலையில், பிறகு யாழ் இந்து கல்லூரி. அந்த நேரம் யுத்த காலகட்டம் உங்களுக்கு தெரியும்.
காலம்.
கோட்டை அடிபாடு உட்பட பல்வேறு யுத்த காலங்கள், இராணுவம், விடுதலை புலிகளுக்கிடையே மோதல்கள். அந்த நேரத்தில் அப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து கொழும்புக்கு வருக வேண்டிய நிலை இருந்தது. அப்போது நான் காபோது சாதாரண படித்து கொண்டிருக்க இடம்பெற வேண்டிய நிலை வந்தது.
ம் ம்
அதில் கொழும்புக்கு வந்து நாங்கள் கொழும்புக்கு வந்து கொழும்பில் கொழும்பு விவேகானந்தா கல்லூரியில் தான் நாங்கள் இடம்பெயர்வின் காரணமாக வந்து படை படிக்க வேண்டிய சூழலில் வந்தது.
படிச்சீங்க. ம்
அப்படி கபோது சாதாரண தரம்.
எல்லாரும் அம்மா அப்பா சகோதரங்கள் எல்லாமா
ஆம், நானும் நானும் எனது இரண்டாவது சகோதரனும் தான் முதல் வந்திருந்தோம் அப்பாவுடன்.
வந்திருந்தீங்க. ம்
அந்த நேரம் பிரச்சனைகள் தீவிரமடைஞ்சதால் வர வேண்டிய நிலை இருந்தது.
ம். ம்.
வந்து தான் நாங்கள் இங்கே கல்வி கற்று தான் காப்பது உயர்தர பரீட்சையை இங்கே தான் எடுத்து நான் எடுத்துட்டு அதன் பின்னர் நான் எனது பத்திரிகை துறை ஊடகத்துறையில் ஒரு ஆர்வம் எனக்கு ஆரம்ப சின்ன இருந்த ஆரம்பத்தில் இருந்தது.
ம். நீங்க முதல்ல எழுதி கொண்டே இருந்தீங்களா
நான் படிக்கிற காலத்திலே எழுதி கொண்டிருந்தேன். நான் வீரகேசரியை கூட நான் ஆக்கங்கள் எழுதியிருக்கிறேன் படிக்கிற காலங்களோ படிக்கிற காலத்தில்.
அந்த நேரம்? ம் ம் ம்.
அப்போ அந்த ஒரு ஆர்வம் இருந்தது. அப்போ இங்கே பத்திரிகையாளர்களுக்கு பத்திரிகையாளருக்கு ஒரு விண்ணப்பம் பத்திரிகையில் வந்தது. பத்திரிகை பத்திரிகையாளர் அதாவது பயிற்சி நிருபருக்கு விண்ணப்பம் கோரியிருந்தார்கள்.
விண்ணப்பம் வந்தது. ம்.
அப்போ நான் அந்த ஆர்வத்தில் விண்ணப்பிச்சிருந்தேன். நான் விண்ணப்பித்து தான் இங்கே இரண்டு மூன்று நேர்முக பரீட்சைகளை சந்தித்து தான் இங்கே ஜாயின் பண்ணியிருந்தேன்.
இப்ப அந்த நேரம் இலகுவா இல்லையா ஒரு வீரகேசரியில இணைகிறது கஷ்டமா?
இல்லை, அது அந்த நேரம் என்பது பத்திரிகை துறையில் வாடுறது என்பது பெரிய ஒரு கஷ்டமான வேலை.
ஏன்னா அது அது மட்டும் இல்ல, வீரகேசரி சரியான ஃபேமஸ்.
ஏன்னா பிரச்சனை வீரகேசரி ஃபேமஸ் ஒரு ஒரு பக்கம், பிரசித்தி பெற்றது ஒரு பக்கம், மற்றது அந்த நேரம் யுத்த காலம். யுத்த காலத்தில் எல்லாரையும் எடுக்க மாட்டோம் பத்திரிகை துறைக்கு.
ஓ சரி, யார் எவருன்னு தெரியாது.
ஏன்னா பல சந்தேகங்கள் இருக்கும், பல ஊடுருவல்கள் இருக்கலாம், அப்படி பல.
இருக்கலாம். நிச்சயமா நிச்சயமா.
அதால் பெரும் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ஒரு பத்திரிகை துறைக்கு வாரண்டா வரணும். இப்போ இப்போ அப்படி இல்லை. இப்போ இப்போ பத்திரிகை ஆயிரம் பண்ணி செய்யலாம்.
ஐடென்டி கார்டை கொடுத்தா அவங்க செக் பண்ணிடுவாங்க.
ஆனால் அந்த நேரம் அப்படி இல்லை. இப்போ அதால் பெரும் நேர்முக பரீட்சைகளை சந்தித்து தான் நாங்கள் ஜாயின் பண்ணது அந்த காலத்தில்.
நேர்முக பரீட்சை எப்படி இருந்தது? கஷ்டமா இருந்துச்சா? என்ன செஞ்சாங்க?
நேர்முக பரீட்சை முதல் வந்தோடனே எழுத்து பரீட்சை, மற்றது அதை பரிசீலிக்கிறதுங்க பரீட்சைகள் வந்தது.
ம். இருக்கத்தானே
பிறகு எங்களை பற்றின விடயங்கள் அடுத்த பரீட்சையில் அடுத்து பார்த்தது.
பார்ப்பாங்க.
பிறகு திரும்ப முகாமைத்துவ பணிப்பாளரோட INTERVIEW இருந்தது.
INTERVIEW இருந்தது.
இப்போ அதுல எல்லாம் பாஸ் பண்ணி தான் இப்போ நானும் என்னுடன் நானும் இன்னும் ஒரு பத்திரிகையாளர் தான் நாங்கள் வந்து அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஜீவேந்திரன், நானும் ஜீவேந்திரன் தான் ஒன்றாக இங்கே வந்தோம்.
ஜீவேந்திரன் தெரியுது எனக்கு. ம்.
இப்பொழுது அவர் சுவிட்சர்லாந்தில் இருக்கிறார்.
அதான் என்ன, அந்த காலத்துல நீங்கெல்லாம் இந்த சின்ன படியம், ஆனா உங்கள பெருசா மாற்றம் இருக்கல. இந்த சின்ன படியங்களா பார்த்தாங்களெல்லாம் இப்ப சேது ரூபம்னா சேதுராமன், சேதுராமன், பேணுகா எல்லாம் சின்னதுல கண்டது இப்ப இருக்கிறாங்களா?
சேதுராமன் இப்போ இருக்கு நம்ம தொடர்ந்து எங்களோட இருக்கு.
அது பெரிய விஷயம். அது அந்த தொடர்ந்து ஒரு அந்த அந்த அனுபவம் தானே முக்கியம், மிக முக்கியம்.
ஆமாம்.
அப்ப அந்த நேரம் எவ்வளவு சம்பளம் முதலாவது?
அந்த நேரம் நாங்கள் இங்கே ஆரம்பத்தில் எங்களுக்கு நான் இங்கே வரைக்கும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம்.
ம். ஒரு மாசம். ம்.
ஓ அப்போ மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு அந்த அது பெரிய அந்த நேரம் நாங்கள் கொழும்பு கிடம்பேந்து வந்து பெரும் கஷ்டங்களை அனுபவித்து தான் இருந்தோம்.
அது பெரிய காசு அந்த நேரம். அந்த நேரம். <clears throat>
அப்போ அந்த டைமில் அது ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு உதவியாக இருந்தது உதவியாக இருந்தது.
ம். உதவி. ம், ம். அப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து நியூஸ் கொடுத்து கொண்டே இருக்கணும்.
ஆ, நாங்கள் இங்கே அலுவலக நிருபர் தானே. அப்போ நாங்கள் அலுவலகத்தில் நாங்கள் ஃப்ரீலான்ஸில் அலுவலகத்திலேயே நிரந்தர நிருபர் ஓ எங்கிற பேரோட வாராதானே.
ஆ. ம், ம். ம். அலுவலக நிருபர். முந்தி வருமே அலுவலக நிருபர். ம், ம், ம்.
அப்போ நாங்கள் பிறகு வந்து பயிற்சி ஊடகவியலாளர் தான் நான் இதில் நான் ஜாயின் பண்ணது.
ம், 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 ம்.
ஜாயின் பண்ணி அந்த அப்போ எங்களுக்கு முதல் நான் இங்கே அப்போ நேர்முக பரீட்சைகளுக்கு வரும்போது இங்கே பிரதம ஆசிரியராக இருந்தவர் சிவநேச செல்வன்.
சிவனேஸ்வரனோ?
அப்போ நான் பிறகு இங்கே ஜாயின் பண்ணிக்க அவர் விலகிவிட்டார்.
ம். விலகிட்டார்.
அதுக்கு பிறகு நடராஜா சார் இருந்தார்.
நடராஜ சார் இருந்தார்.
அவற்ற காலத்தில் அவர் தான் எங்களுக்கு பயிற்சிகளை தந்து கடும் பயிற்சி அவரோட தப்பே இல்லாத தெரியும் தான்.
ம். அது கடும் பயிற்சி எனக்கு. நல்லது உண்மையா. அந்த பயிற்சி தான் இப்ப உங்களை எவ்வளவு வளர்த்திருக்கு தெரியுமா?
ம் இப்போ எங்களை அந்த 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 ஒரு ஆரம்ப அடிதான், அந்த அத்திவாரம் தான் எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கின்றதை தான் நான் சொல்லுவேன்.
ம். உயர்த்தி இருக்கு. ம். அது பிறகு வந்து நீங்க எப்படி அப்படி படிப்படியா நீங்க முதலாவது நிருபரா இருக்கிறீங்க?
முதலாவது நாங்கள் நான் இங்கே வீரத்தில் சேர்ந்தோடனே நிருபராக பயிற்சிகளை பெற்றேன். பெற்றுட்டு உடனடியாகவே நீதிமன்றத்துக்கு நிருபர் த இல்லாத ஒரு தட்டுப்பாடான நிலை இருந்தது.
ஓகே.
அப்போ நீதிமன்ற நிருபராக நான் முதல்ல கடமையாற்றினேன். கடமையாற்ற அப்போ சூரியகுமார் என்று சீனியர் ஜீன்ல ஜேர்னலிஸ்ட் இருந்தவர்.
ம். ம்.
அவர் தான் கோர்ட் செய்து கொண்டிருந்தவர், அதாவது நீதிமன்ற நிருபராக இருந்தவர்.
ம். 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 ம்.
அவர் தான் என்னை கொண்டே பழக்கினார்.
ம். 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 அதான் நான் எப்படி அப்ப உங்களுக்கு ஷோர்ட் ஹேண்ட் தெரியுமா?
நீதிமன்றத்துக்கு போய்க்கல, நீதிமன்றத்துக்குள்ளே போகிறது எப்படி
இல்ல அந்த நேரம் ஷோர்ட் ஹேண்ட் தெரிகிற ஆட்களுக்கு கூட மதிப்பு.
இல்லை, அந்த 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 அளவுக்கு அப்போ தெரியாது. தெரியாக்களை கூட மதிப்பு என்னென்னா அந்த அங்கே அதை கவ ஒன்றெல்லாம் கூட ஈஸியாக அந்த அவரோட போய்த்தான் நான் நீதிமன்ற நிருபராக பழகினேன்.
ம். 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 ம்.
நீதிமன்ற செய்திகளை வெளியிடுறத ஓ பழகித்தான் நான் அந்த
பழகினீங்க. ம். ம். இல்ல ஃபர்ஸ்ட் போய்க்குள்ள பயமா இருந்துச்சா?
ஓ பயம் எங்களுக்கு எனக்கு நீதிமன்றத்துக்கு நாங்கள் போனதே இல்லை தான். என்ன வடக்கில் நீதிமன்றமே அந்த நேரம் இருக்கே இல்லை.
ஓ, அந்த நேரம் வித விதானியாரை கண்டாலே பயமே.
நாங்கள் ஓ நாங்கள் படிக்கிற காலத்தில் நீதிமன்றம் என்றது அங்கே இயங்க இல்லை.
இல்ல. ஆ ஓகே.
ஏன்னா அங்கே விடுதலை புலிகள் ஆட்சி செய்த காலம், அந்த அதால் நீதிமன்றம் எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் நீதிமன்றம் இல்லை.
ஓ சரி சரி. ம். ம். ம்.
அப்போ இங்கே தான் நாங்கள் முதல் நீதிமன்றங்களை காண்றோம்.
ம்.
கண்டு அப்போ அந்த நேரம் நீதிமன்றத்துக்குள்ளே போய்க்க பவ் பண்ணி போகணும், அந்த ஒரு முறைகள் இருக்கு.
ம். ஓ ஜட்ஜுக்கு போ பண்ணணும்.
ஜட்ஜுக்கு முன்னுக்கு இது பண்ண இல்லாது நிற்க இல்லாது இருக்க பவ் பண்ணி இருக்க வேணும்.
ம்.
அப்போ எத்தனையோ முறைகள் இருக்கு. அதுகளெல்லாம் பழக்கி பழக்கி தந்தார்.
அதுக்குள்ள எனக்கு ஒரு சந் எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு. என்னன்னா, அஹ், இங்க கண்டி கோர்ட்ல டிராபிக் ஒரு பிரச்சனை. அது எங்கட குற்றம் இல்லை. அவங்க டக்குன்னு டிராபிக் ஒரு பிரச்சனையில அஹ், எழுதிட்டாங்க.
ம் எழுதிட்டாங்க.
எழுதி இல்ல கோர்ட்ஸுக்கு போட்டாங்க. கோர்ட்ஸுக்கு போனா அந்த கோர்ட் வாங்கல உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சா மூட்டைக்கடி சரியான. அதன் நிலைமை எங்க இருந்துச்சா?
ம் இல்லை இல்லை, இங்கே கொழும்புல அந்த அளவுக்கு அந்த நிலைமை இல்லை, அந்த அளவு இல்லை.
ஓகே. இல்ல சரி ஓகே. இல்ல இது எந்த சொந்த அனுபவம் தெரியுமா?
ஓ அப்போ அந்த இல்லை.
ஓகே ஃபைன். நான் சொல்லுங்க.
அப்போ அந்த கால பகுதியில் தான் நான் தொண்ணூற்றி ஆறில் இங்கே ஜாயின் பண்ணேன். அந்த கால அந்த கால இறுதி பகுதியில் அந்த கிருசாந்தி குமாரசாமி படுகொலை நடக்குது எங்கே நாவக்குடியில் செம்மணியில்.
கொலை, படுகொலை. ஓகே. ம், ம். செம்மணியில.
அப்போ அந்த கேஸை கூட நான் தான் கவர் பண்ணேன்.
ம்.
அது தொடர்ந்து நான் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ட்ரைலைட் பார்க்கில் நடந்தது அந்த கேஸ், மூன்று நீதிபதிகள் முன்னிலையில்.
ட்ரையல் பாலம் நடந்தது. ம். ம்.
அந்த வழக்கை நான் தான் முழுமையாக கவர் பண்ணினேன்.
ம், ம்.
கவர் பண்ணி அந்த
அப்ப அதுல ஃபுல் பிஸி ஆகி
அந்த இதில் அப்போ இந்த பேர் அந்த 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 கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியில் வந்தது இந்த கேஸை கேஸை கவர் பண்ணுறதால.
எடுபடுது. வளர்ந்து கொண்டு வருது. ம், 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 ம்.
அது இப்போது கூட அந்த பிரச்சனை மீள எழும்பியிருக்கு. இந்த நீங்கள் நாங்கள் கதைக்க அந்த அனுபவம் பழைய அனுபவங்கள் நான் இப்போ இப்போ செம்மணி புதைகுழி கிண்டப்படுது.
ம், ம். அப்ப உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும் வந்தா. ஓ!
அப்போ அந்த அந்த விஷயம் இப்போ சிறுசாந்தின்ற விஷயம்தான் இப்போ திரும்ப மீள இழந்து கொண்டு வருது.
திரும்ப திரும்ப வருது. அப்ப உங்களுக்கு அத ஃபாலோ அப் இருக்கு உங்களுக்கு.
ஃபாலோ அப் செய்கிறது ஈஸியாக இருக்குது. மற்ற எங்களுக்கு அந்த பழைய நினைவுகள் இப்போ வர்றது, அந்த கொடூரங்கள், அந்த இதெல்லாம் ஆக்கிரமிப்புகள், அந்த அதெல்லாம் நாங்கள் இப்போ உணரக்கூடியதாக இருக்குது.
உண்மை. ம். உண்மை. அப்ப அதுக்கு பிறகு நீங்க அடுத்த பொசிஷன் என்ன?
அதுக்கு பிறகு நான் கோர்ட் செய்து கொண்டிருந்தேன். நான் பிறகு பாராளுமன்ற நிருபராகவும் கடமையாற்றியிருந்தேன்.
ம். அது நல்ல அனுபவம்.
பிறகு அடுத்த அடுத்த நிருபர் பாராளுமன்ற நிருபர்.
ம்.
பிறகு அரசியல் கட்சிகளோட அரசியல் செய்திகளை எழுதுறதுக்கு தொடங்கினேன். அப்போ முதல் அந்த காலத்தில் TAMIL கட்சிகளுடனான தொடர்புக்கு வீரேசல் ஆட்கள் குறைவாக இருந்தது.
ம். ம், ம்.
அப்போ நட நடராசர் நடராஜா அவர்கள் என்ன TAMIL கட்சிகளுடனான தொடர்பாடலுக்கு பழக்கினார்.
பெரிய விஷயம். நல்ல அனுபவம் வந்திருக்கும்.
அப்போ அந்த நேரம் உள்ள TAMIL கட்சிகள் எல்லாரோடையும் எல்லா கட்சி தலைவர்களோடையும் நான் பழக்கமாக இருந்தேன்.
ம்.
அந்த நேரம் போராட்ட குழுக்களாக இருந்த விடுதலை புலிகள் அங்கால போராட்டம் போராட்ட காலத்தில் இருக்க இங்கால TAMIL கட்சிகள் இருந்தார்.
ம். ம்.
அப்போ அந்த கட்சிகளோடையும் நான் தொடர்புகள் எல்லாரோடையும் இருந்தது. பிளட் இபிடிபி, இபிஆர்எல், பெலோ, அந்த எல்லா கட்சி தலைவர்களோடையும் நான் பழகக்கூடிய இருந்தேன்.
இபிடிபி, சித்தார்த்தன் எல்லாரோடையும். சரிதானே. ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து அப்படித்தானே இருக்கணும்.
ஓ
இப்ப உண்மையா அவங்களுக்கும் தெரியும் நாங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டோம்ண்டு.
ஆமாம் ஆமாம்.
அவங்களும் ஒரு நிதானமா கையாண்டாங்க.
இல்லை மற்ற எல் எல்லாத்த இதையும் நாங்கள் கவனத்தானே பண்ணோம். அப்போ அந்த லெவலில் நாங்கள் அந்த இதை செய்து கொண்டிருந்தோம்.
நிச்சயமா. ம்.
பிறகு அதுக்கு பிறகு அரசியல் மெயின் ஸ்ட்ரீம் ஜனாதிபதி INDIA அல்லது பிரதமர் அந்த எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு அமைச்சுக்கள் எல்லாத்தையும் படிப்படியாக கவர் பண்ணி கொண்டிருந்தேன்.
ம். ம். அது பிறகு உதவி ஆசிரியரா?
பிறகு நான் பிறகு அந்த அந்த நேரம் நிருபராக இருக்கைக்கு இப்போ நைட் எடிட்டர்ஸ் இருப்பினும் நைட் சிட்டி எடிட்டர்ஸ் இருப்பினும் அப்போ அவர்களுக்கு உதவியாக நான் செயற்படுவேன்.
எவ்வளவு காலத்து அப்புறம் என்ன? ம். ம், ம், ம். ம்.
அந்த நேரம் செயற்பட்டு கொண்டிருக்க தான் செயற்பட்டு செயற்பட்டு தான் பிறகு என்ன உதவி ஆசிரியர் ஆக்கினேன். நான் உதவி தர்றேன்.
அப்ப அந்த நேரம் டெலிபோன்ல தானே எல்லாம் வரும். ஃபேக்ஸ்ல வரும் என்ன?
டெலி டெலிஃபோன்லாம் செய்திகள் வரும், இல்லை ஃபேக்ஸில் வரும்.
ம், ம், ம்.
இப்போ நாங்கள் கூடுதலாக டெலிஃபோன்லாம் எடுக்கணும். அந்த நேரம் இப்போ தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஆறு காலப்பகுதியில் இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து வன்னிக்குள்ள தொடர்பு இல்லை கொழும்புக்கு.
ம், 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 ம்.
அப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு டெலிஃபோன் எடுக்கிறதே கஷ்டம். டெலிஃபோன் லைன் எடுக்கிறது ஒரு அரை மணி ஒரு மணித்தலும் மினக்கட்டத்தான். இப்போ ரேடியோ இதுகளுக்கு நாங்கள் அந்த இதுக்கு
அந்த அனுப்பி அதான் எனக்கு தெரியும். அந்த ஆபீஸ்ல வந்து கனெக்ட் பண்ணுவாரே.
அந்த அது கனெக்ட் பண்ணி எடுத்து அதில் ஒரு நியூஸ் எடுத்தால் தான் நியூஸ், அல்லது தொடர்பு இல்லை எங்களுக்கு.
அப்ப எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அவ்வளத்தையும்?
எங்களுக்கு யாழ்ப்பாணம் இல்லை, இந்த யாழ்ப்பாண நியூஸ் இல்லை, மற்ற தென்பகுதி நியூஸ்கள் வரும் தானே.
மீனிங் கேட்கிறேன். யாழ்ப்பாண நியூஸ். ஆ. ம், ம், ம்.
இப்போ யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரச்சனைகள் இந்த கிருசாந்தி, இந்த ரஜினி கொல்லப்பட்ட கோண்டாவில் அந்த கேஸ் எல்லாம் நாங்கள் அந்த டெலிஃபோன் அந்த நியூஸ் அப்படி எடுத்து தான் போட்டது.
ம், ம், ம். கொல்லப்பட்டாரோ? ஓ, ஓ.
அந்த நேரம்
இல்ல இப்ப டெலிபோன்ல அவர் சொல்லக்குள்ள சரியா சொல்லணும். ஏதாவது பிழை வந்திருக்கா?
பிழைச்சிட்டா நாங்கள் ரீசெக் பண்ணக்கூட இல்லாத நிலைமை. அப்போ நாங்கள் அங்கே உள்ள TAMIL கட்சிகள் சிலவற்றுக்கு டெலிஃபோன் இருந்தது, தொலைபேசி.
ம், ம். ம்.
இப்போ அவர்களோட தொடர்பு தான் நாங்கள் அந்த நியூஸ்களையே எடுக்கக்கூடியதாக இருந்தது.
ஓ!
அந்த இந்த இப்படியான படுகொலைகள் எல்லாம் நான் நான் அவங்களுக்கு தான் அந்த அந்த அரசியல் கட்சி காரியாலயத்தில் ஒரு ஒன்று ரெண்டு டெலிஃபோன் இருக்கும்.
சரி சரி. அப்ப அவங்கள்ட்ட தான் டெலிஃபோன் இருக்கும்.
அது அரசாங்கத்தின் இதோட இருக்கலாம்.
ம்
அப்போ நாங்கள் அந்த இடங்களுக்கு எடுத்து தான் நியூஸ் எடுக்கிற அந்த நேரம் இருந்தது.
ம்
அல்லது மன்னார் ஆயர், அந்த அப்படியான ஆயர் இல்லங்களில் இருக்கு.
ஆயிரம் ஓ.
இப்போ அவர் அந்த அப்படியான ஆட்கள்கிட்ட கதைச்சு தான் நாங்கள் அங்கே நியூஸ் எடுக்கிறது.
அடுத்த வீரகேசரி என்று சொன்ன இப்ப பொதுவா பத்திரிகை என்று சொன்னோன்னா அவர்கள் உதவி செய்வார்கள்.
இல்லை, உதவி செய்வார்கள்.
ம்
உதவி மற்ற எங்களோட கதைச்சு அந்த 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 விஷயத்தை வெளியில் வரணுமென்றதில் அவர்களும் ஆர்வமாக இருந்தபடியாக எங்களுக்கு அந்த நியூஸ் எல்லாம் எடுக்கக்கூடியதாக இருந்தது.
ம் என்ன நியூஸ் வந்து கடும் சிக்கலா இருந்தது? ஏதாவது நியூஸ்கள் கடும் சிக்கலா?
இல்லை, இது இப்போ கிருசாந்தி குமாரசாமி கொலை கூட அந்த உடனடியாக நியூஸ் வரையில்லை.
ம் உண்மைதான்.
அப்போ அங்கேருந்து நாங்கள் இப்படியான கஷ்டப்பட்டு தொலைபேசிகள் எடுத்து தான் நாங்கள் அந்த நியூஸ் அந்த நேரம் போட்டது.
ம் ம்
அதே போல் மிருசுவில் படுகொலை இருக்கலாம். அந்த அந்த நியூஸ் எல்லாம் வெளியில் வராது.
ஆமா ஆமா ஆமா. ஓ,
எந்த இராணுவமோ அரசாங்க தரப்போ வெளியில் வர விடாத.
வர விடாது நிச்சயமா.
இப்போ அந்த டைமில் நாங்கள் அதுக்குள்ளால அந்த நேரம் தணிக்கை என்று இருக்கு.
தணிக்கை இருந்துச்சு அந்த நேரம்? தணிக்கை இல்லை.
ஆனால் அது ஒரு யுத்த காலத்தில் சுய தணிக்கை தானே நாங்கள் உண்மை அந்த நேரத்தில் அப்படித்தான் இருந்து கொண்டு இருந்தது.
உண்மை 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 சுய தணிக்கை தானே.
அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அங்கேருந்து நியூஸில் நாங்கள் எடுத்ததா எடுத்து நாங்கள் பத்திரிகையில் போடக்கூடியதாக இருந்தது.
ம் ம் அந்த நேரம் அச்சு கோக்குற சரிதானே உங்களோட காலம் வந்துட்டுதா?
இல்லை, எங்கட காலத்துக்கு முதல் தான் அப்போ நாங்கள் வரைக்கும் கம்ப்யூட்டர் வந்துட்டு அச்சக்கோப்பு நிப்பாட்டி கணனி வந்துட்டு வந்துட்டு அதுக்கு முதல் தான் அச்சக்கோப்பு.
கம்ப்யூட்டர் வந்துட்டுதா? ஆ முடிஞ்சு கணனி வந்துடுது. ஆனா உண்மையா ம் கணனி கணனி வந்த நேரமே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா இப்ப முந்தி வந்து கணனியை வந்து லே அவுட் செய்யற எல்லாம் ஒரு ஏசி ரூமுக்குள்ள இருப்பார், பெண்ணாம்பெரிய கணனி ஒன்று அப்படியே வச்சு கொண்டு இருப்பார்.
ஓ ம் பெரிய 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 கணனியை வைத்து அப்படித்தான்.
அப் இருக்கும் செக்ஷன் ஒன்று இருக்கும்.
அதுக்குன்னு தனி செக்ஷன் இருக்கும், கணனி பிரிவுன்னு சொல்லி. ம்
ம் அதுக்கு பிறகு நீங்க அப்படியே உதவி ஆசிரியர் வந்துட்டீங்களா?
உதவி ஆசிரியர். அதுக்கு பிறகுதான் நான் உதவி ஆசிரியராக பதவியேற்றப்பட்டு பிறகு நான் செய்திகளை நிருபர்களிடம் வாங்கி அதை பிரசுரிக்கிற அந்த விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
நீங்க வந்து எடிட் பண்ணி
அதுக்கு பிறகு நான் உதவி செய்தியாளராக செய்தி ஆசிரியராக பதவி உயர்த்தப்பட்டு பிறகு அதற்கான ஒரு ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு மேல் அதை நான் செய்தேன்.
ம் ம்
அதுக்கு பின்னர் தான் செய்தி ஆசிரியராக நான் பதவி உயர்வு பெற்றேன். நான் பதவி உயர்வு பெற்றது பெற்று அந்த பணியும் நடந்து கொண்டிருந்தது.
பதவி ஏற்றீங்க. ம்
அதுவும் ஒரு ரெண்டு மூணு நாலு வருடங்கள் அப்படி செய்தியாளராக.
தொடர்ந்து போனது.
பிறகு பிரதி ஆசிரியராக நியமிக்கப்பட்டான்.
ம் பிரதி ஆசிரியருக்கும் செய்தி ஆசிரியருக்கும் என்ன வித்தியாசம்? முழு முழு பிரதியை நீங்க பார்க்கணும்.
முழு இப்போ செய்தி ஆசிரியர் செய்திகளை பார்த்து விட நாங்கள் அதுக்கு மேலால் நாங்கள் அதை இது பண்ணி செய்ய வேணும்.
ஆ அது அவர் ம் ம்
அதுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நான் வீரகேசரி நாளிதழுக்கு ஆசிரியராக நியமிக்கப்பட்டேன்.
ம் ஆசிரியரா நீங்க மண் மண்டே டு ஃப்ரைடே.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதவியேற்று நான்.
ம் ம் ம்
அப்போ இந்த வீரகேசரி தொண்ணூற்றைந்து வருடங்கள் கடக்கிற ஒரு பத்திரிகை.
பெரிய விஷயம்
அதுக்கு அந்த முப்பத்தைந்து வயதில் இளம் வயதில் ஆசிரியராக வந்தால் நான் தான் முதல் என்று நான் நினைக்கிறேன்.
பெரிய விஷயம் பெரிய விஷயம் பெரிய விஷயம்.
ஏன்னா இளம் வயதில் ஒரு ஆள் அந்த ஆசிரியர் தொழிலை அது அதை முழுக்க
உண்மை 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 உண்மை. இப்ப எத்தனை வருஷம் உங்களோட அனுபவம் வந்துட்டுது? இருபத்தி
இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாம் ஆண்டிலிருந்து இப்போ இருபத்தஞ்சாம் வருடம் மட்டும் ஆசிரியராக இருக்கிறேன்.
ஓகே
இப்போ அப்போ இப்போ பதிமூணு இல்லை, இந்த ஊடகத்துறை இருபத்தொம்பது வருடம் இருபத்தொம்பது வருடம் ஆசிரியராக இப்போ பதிமூணு வருடத்துக்கு மேலே இருக்கிறேன்.
இருபத்தி ஒன்பது வருஷமா? நோ சாரி, ஊடகத்துறையண்டு இருபத்தி ஒன்பது வருஷம் ஆயிட்டுது. ம். அப்ப இப்ப என்னன்னா, ஏ முந்தி நாங்க கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அது உண்மையை போய் உங்கள்ட்ட தான் கேட்கணும்.
கடமையாற்றி வரேன்.
என்னன்னா, அப்ப ஜிஆரை பற்றின ஒரு செய்தி ஒன்று அடிக்கடி சொல்லுவார்கள். ஜிஆர் ஜெயவர்த்தனா சனியன்
சனி சனி அன்று
சனியன் வருவாரோ ஏதோ ஒன்று, சனி அன்று வருவாருன்னு.
இல்லை, அவர் அவர் ஜேஆர் ஜப்பானுக்கு போகிறார்.
அது என்ன கதை அது? ம் ம்
அப்போ ஜேஆர் சனி அன்று ஜப்பான் பயணம் என்று வந்திருக்கும்.
ம் ம்
ஆனால் ஜேஆர் சனியன் ஜப்பான் பயணம் அந்த அச்ச அச்ச கோக்குற நேரத்தில் அந்த ஒரு எழுத்து விடுபட்டது.
ஓ, அதுதான் அச்சு கோக்குற நேரமா? இப்ப என்னன்னா எல்லாரையும் தாண்டி பிரிண்டுக்கு போயிட்டுது,
ஓ அதை சிலது இவ்வளோதான் பார்த்தாலும் சில தவறுகளை விளங்காது.
விளங்காது.
அது அச்சு பிசாசுன்னு சொல்லுவாங்க.
ஓ உண்மைதான்.
அப்படி ஒன்று இருக்குது. அப்போ சில வேளை அது அது போயிட்டு அப்புறம் அந்த பேப்பர் அவ்வளோத்தையும் டிஸ்போஸ் பண்ணினது. அந்த அதை அப்படி விடையில அது ஆயிரக்கணக்கான பேப்பர்களை உடனடியாகவே அதை அழித்தது.
அதான் எவ்வளவு ஆயிரக்கணக்கில். ம்
ஏன்னா அந்த சனியன் என்று போயிட்டு
ம் எனக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சிங்கப்பூர் போயிருந்தார். மீடியா இதுக்கு மீடியா சம்பந்தமான ஒரு கான்ஃபரன்ஸ் இல்லை, அது சம்ம பயிற்சி வகுப்பு போயிருந்தார். அப்போ INDIA ல இருந்து. அப்போ சிங்கப்பூர் செய்திகளை பார்த்தா சப்பன் இருக்கும். ஏன்னா தலைப்பு செய்தி வந்து ஏதாவது ஒன்று இருக்கும், ஏதாவது கொலையே இருக்காது, வேற ஏதாவது ஒன்று இருக்கும். சரியா, டிராபிக் பிரச்சனை அல்லது கான் பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை.
ஏதாவது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை.
அப்ப INDIA ல இருந்து போனவர் கேட்டிருக்கார், உங்களோட செய்திகள்ல வந்து ஒரு உஷார் இல்லையே, ஒரு சப்பன் இருக்கே, என்ன விஷயம்?
ம்
அப்ப இப்ப நீங்க இப்ப இந்திய பேப்பர்களை பார்த்தா இலங்கை பேப்பர் நிதானம், இலங்கை பேப்பர் நிதானம். ஆனா இந்திய பேப்பர் சும்மா டமால் டுமில் அங்க வெட்டினார் இங்க வெட்டினார்னு போட்டுருவாங்க. ஏன்னா எங்களுக்கு அதை பார்த்தாலே கஷ்டமா இருக்கும்.
ம் ஆ
அப்ப அவர் அப்ப அவர் கேட்டிருக்கார், ஏன் உங்களோட ப பத்திரிகை செய்திகள் உற்சாகமா இல்லையேன்னு. அவர் சொன்னார், அவர் சொல்லியிருக்கார், உங் பத்திரிகை நீங்க எதுவும் எழுதலாம், சரியா, நீங்க எதுவுமே எழுதி சிங்கப்பூர்ல பிரசுரிக்கலாம், தலைப்பா போடலாம், என்ன போடலாம்.
ஆ ஆ ம்
ஆனால் ஒவ்வொரு எழுத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு. இல்லாட்டி இல்லாட்டி ஜெயில போட்டு கசடி கொடுத்துருவார்கள்.
ஆ அப்படி ஒரு தலைவர் இருக்கா?
சரிதான், சரிதானே?
ஆமாம்.
இப்ப இப்ப வீரகேசரியை பார்த்தா ஒரு நம்பிக்கை நம்ம மக்கள் மத்தியில, அட இவர் சொல்ற உண்மை.
ம் ம்
இப்ப ஃபேஸ்புக் மற்ற இதுகள் வந்தா பிறகு எவ்வளவு பெரிய சிக்கல் என்ன, சும்மா அவர்கள் தங்கட பாட்டுக்கு போட்டு விடுவார்கள்.
ஆமாம்.
அப்ப ஆனா மக்களும் வந்து இதைத்தான் பாக்குறாங்க. கொஞ்சம் அவசரமாயும் கொஞ்சம் கவர்ச்சிகரமா போட்டா உடனே பாக்குறாங்க. அதான் அன்றைக்கு நான் பார்த்தேன், டெய்லி மிரர்ல பத்திரிகை பேர் சொன்ன பரவாயில்ல, வெப்சைட்ல போட்டிருக்கிறாங்க, அனுரகுமார திசநாயக்கா மரணம் என்று.
ம் ம்
நீங்க பாத்தீங்களா தெரியும், பாத்தீங்களா?
ஆ அப்படி ஒரு இது ஒன்று வந்து
ஓ, அது மரணம் என்று. என்னன்னு பார்த்தா யானை, அனுரகுமார திசநாயக்கா என்ற பெயருடைய யானை மரணம்.
ம் யானை யானை ஆ ம்
உண்மை இதெல்லாம் ஒரு டைவர்ட் பண்ற விஷயம் தானே. சரி, இப்ப இந்த இடத்துல வந்து ஓகே, இப்ப தொண்ணூற்றி ஐந்து வருடங்கள் வீரகேசரி, ஆஹ் அதனுடைய இப்ப தொடர்ச்சியாக வீரகேசரி தொண்ணூத்தஞ்சு வருடம் சாதாரண நூற்றாண்டு கொண்டாட போறீங்க.
ஆ
ஏன்னா இந்த வளர்ச்சியை சொல்லுங்களேன் கொஞ்சம்.
என்னன்னா வீரகேசரியை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி தான் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆரம்பிக்கப்பட்டது. ம்
சுப்பிரமணியம் செட்டியார் என்பவர் தான் இதன் ஆரம்ப கர்த்தா.
ம்
அவர் ஆசிரியராக இருந்து நிறுவனராக இருந்தவர். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு காந்தி அடிகளார் இங்கே இலங்கைக்கு விஜயம் செய்தவர்.
ஓகே.
விஜயம் செய்து ம மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் எல்லா இடம் விஜயம் செய்தவர்.
ம்
அந்த நேரம் அவர் வருகை தந்த போது அந்த பத்திரிகையெல்லாம் அவரது விஜயம் பற்றின செய்திகள் போதிய அளவு வெளியிடப்பட வெளியிடப்படாதது இவர் இளமையாக இருந்த சுப்பிரமணியம் செட்டியாருக்கு ஒரு மனத்தாங்கலை ஏற்பட்டுச்சு.
வரே இல்லை. ஓகே. செட்டியாருக்கு
அடே, இப்படி ஒரு பெரிய மனுஷன் ஒரு தியாக வந்து போகிறார், ஆனால் அதை எங்களோட உள்நாட்டு பத்திரிகைகள் ஒழுங்காக பயன்படுத்தல, ஒழுங்கா செய்திகளை வெளியிட அந்த கவலை தான் வீரகேசரியை உருவாக்க காரணமாக இருந்தது.
மாறார். ம் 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 ம்
அதனால் அவர் முதல் நாளிதழைத்தான் உருவாக்கினது.
ம் ம்
பிறகு ஒரு வருடம் கழித்து தான் வீரகேசரி வார வெளியீடு வெளியிடப்பட்டது.
ம் வந்தது.
இப்போ அன்று தொடக்கம் வீரகேசரி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
ம்
இப்போ உலகிலேயே இப்போ ஓல்டஸ்ட் பழமையான பத்திரிகை என்ற வீரகேசரி என்ற ஒரு நிலை தான் இருக்கு.
பழைய பத்திரிகை வீரகேசரி தான்
அந்த ஒரு இடத்துல இந்த அளவுக்கு தொண்ணூத்தைந்து வருடங்கள் பத்திரிகை இல்லை. தினகரன் தொண்ணூற்றி இரண்டு வருடங்கள் இப்போ தொடங்கி இப்போ எங்கட வீரகேசரி தான் இப்போ பழம்பெரும் பத்திரிகையாக தொடர்ந்தும் இருந்து வேறு.
இருக்குது. அதுல வந்து இப்ப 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 நியூஸ்கள் வந்து தாராளமா எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இப்ப ஃபேஸ்புக்ல கிடைக்குது, யூடியூப்ல கிடைக்குது, உடனே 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 கிடைக்குது. இந்த பிரிண்ட் மீடியா வந்து இப்ப சவாலா இருக்குதா என்ன?
இப்போ இந்த சமூக வலைத்தளங்கள், சமூக ஊடகங்கள் வருகை சவால் ஓரளவுக்கு அச்சு ஊடகத்துக்கு சவால் தான், அது இல்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது.
ம் சர்க்குலேஷன் குறைஞ்சிருக்கா?
இல்லை, வீரகேசரியை பொறுத்தவரையில் அந்த அளவுக்கு குறையலை. ஆனால் கொரோனா காலத்தில் ஓரளவுக்கு நாங்கள் இதை வந்தால் அதை விட சமூக ஊடகங்களை தாக்கம் வீரகேசரியின் மீது பெரிய அளவு தாக்கத்தை செலுத்தலை.
குறையல. ஓ, அது சரி, அதே பிரச்சனை. ம் இல்ல. அடுத்த பிடிஎஃப்லயும் அவர்கள் இதுல ஆன்லைன்லயும் பாக்குறாங்க தானே.
ஏன்னா ஓ இ பேப்பரையும் பார்க்கணும், ஆன்லைன்லையும் பார்க்கணும்.
ம் ம்
மற்றது என்னென்னா இப்போ அச்சு ஊடகத்தை பொறுத்தவரை வீரகேசரியை பொறுத்தவரையில் எங்களோட மக்கள் தொடர்ந்தும் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்பகத்தன்மை.
நம்பகத்தன்மை உண்மைதான் முக்கியம்.
நம்பகத்தன்மை தான் முக்கியம். இப்போ அதற்காக மக்கள் எங்களோட தொடர்ந்து இருக்கிறார்கள், எங்களோட வாசகர்கள் எங்களோட பயணிக்கிறார்கள் என்றால் நம்பகத்தன்மை.
தொடர்ந்து
மற்றது அவர்களுக்கு தெரியும் வீரகேசரி என்றால் நம்பகத்தன்மையுடையது, தங்களுடைய பத்திரிகை என்ற ஒரு ஒரு தோற்றப்பாடு தான் எல்லா இடம் இருக்கிறது.
உண்மைதான். இப்ப இப்ப எப்படி அந்த பிராண்ட் நேம் வந்து வந்து வீரகேசரி ஒரு ஒரு அந்த காலத்துல இருந்து உறுதியா எப்படி அந்த நேரம் சிந்தாமணி வந்து எப்படி இருந்துச்சோ, சிந்தாமணி வந்து என்ன குயிக்கா டக்கண்டாச்சு.
ஆ ஆமாம், இலவச பத்திரிகை. ஆமாம்,
ஆனா என்னடா இப்ப டேப்லாய்ட் வந்துச்சு தானே, தினமுரசு ஒரு ஒரு பாய்ச்சலை ஏற்படுத்தி தானே, இந்த எஃப்எம் ரேடியோ எப்படி ஒரு பாய்ச்சலை ஏற்படுத்தி, ஏன் நீங்க டேப்லாய்ட் மாதிரி செய்ய யோசிக்க இல்லையா?
காய்ச்சல் ஏற்படுது. இல்லை, இப்போ எங்களோட நிறுவனத்தை பொறுத்தவரை மித்திரன் அப்படியான வேறு பத்திரிகைகள் இருக்குது அந்த அளவுக்கு.
பாரம்பரியம். ஆ எஸ். ம் மித்திரன் இன்னும் வருதா?
இது நாங்கள் பாரம்பரியத்தை இல்லை, மித்திரன் ஆன்லைனில் வருது, இப்போ இணையதளத்தில் வருது.
ஆன்லைன்ல வருது. ஓகே,
ஏன்னா கொரோனாக்கு பிறகு நாங்கள் அதை நாங்கள் ஆன்லைனில் இப்போ அது இப்போ வந்து கொண்டிருக்கு, வாரம் வாரம் வருகிறது ஒரு செவ்வாய்க்கிழமை.
சரிதானே. ம் ம்
அதே போல் வேறு பல பத்திரிகைகள் விடிவெள்ளி என்று ஒரு பத்திரிகை வருகிறது.
ஒரு பள்ளி ம- ம- இஸ்லாமிய செய்திகளை தாங்கி வருது.
ஓ ஓ இஸ்லாமிய செயலை தாங்கி வருகிறது அப்படின்னு. ஆனால் வீரகேசரியை பொறுத்தவரையில் பெரிய தாக்கம் இந்த சமூக ஊடகங்களால் ஏற்படவில்லை என்று தான் சொல்லுவோம்.
ஆ, அது சரி, நியாயம். என்னன்னா உண்மையை கொடுக்கறதால.
ஏன்னால் எமது வாசகர்கள் அது புலம்பெயர்ந்த தமிழர்களாக இருக்கலாம், இலங்கை தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லீம் சகோதரர்களாக இருக்கலாம், மலையக தமிழர்களாக இருக்கலாம், அனைவரும் எங்களோட நிற்கணும்.
ம். ம்.
என்னென்னா அந்த நம்பகத்தன்மை, அந்த பாரம்பரியத்தை அவர்கள் போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள்.
ம். இப்ப எடிட்டோரியல் இப்ப எல்லாம் சேர்த்து எத்தனை ஸ்டாஃப் உங்களோட இருக்கிறாங்க?
எங்களை பொறுத்தவரை எடிட்டோரியல் இப்போ எங்களோட ஆசிரியர் கூடம் இருக்கின்றது. ஆன்லைனுக்கு தனியாக நாங்கள் ஒரு படத்தை வைத்திருக்கிறோம். என்ன இப்போ சமூக ஊடகங்கள் யூடியூப்பும் எங்களோட அதுக்கும் ஆன்லைன் செக்ஷன் இருக்கிறது.
யூடியூப்பும் செய்றீங்க என்ன? ம்.
அப்போ அதை அதால் எல்லாரும் எங்களோட எடிட்டோரியல் ஆன்லைன் அந்த ஸ்டாஃப் ஒரு எண்பது பேர் அளவில் நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
எங்களோட உத்தியோகத்தர்கள் எங்களுக்குள்ளே இருக்கணும்.
ஒன்பது பேர் இருக்கிறீங்க உங்களுக்கு கீழே. ஓகே. இப்ப வந்து என்னன்னா, இப்ப ஸ்டாஃபை கையாளுறது மிக முக்கியமான விஷயம். இப்ப கஜனை பொறுத்தளவுல ஒரு அமைதியா ஒரு சிரிப்போட கையாண்டு கொண்டு போவார், எனக்கு தெரியும்.
ம் ஆமாம். இல்லை இல்லை இப்போ இப்போ உத்தியோக இல்லை அலுவலகத்தில் அதான் இப்போ அலுவலகத்தை நாங்கள் கொண்டு இயக்குறது அந்தளவு உத்தியோகத்தர்களையும் கொண்டு இயக்குறதுன்றது லேசான விஷயம் இல்லை.
அது முக்கியமான விஷயம் தானே, சாதாரண விஷயம் இல்ல.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு
ஒரு வீட்டிலேயே புள்ளைகளை சமாளிக்க முடியாம இருக்கு.
ஒரு இரண்டு பிள்ளைகளையே சமாளிக்க முடியாது இருக்கு. அப்போ இங்கே இவ்வளவு உத்தியோகத்தர்களை சமாளிக்கிறதுன்றது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கோணங்கள் ஒவ்வொரு நிலப்பாடுகளோடு இருப்பேன், ஒவ்வொரு ஸ்டைலில் இருப்பேன்.
ம். ஆ, டி- ஒரு ஸ்டைல்ல செய்வாங்க. ம்.
இப்போ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களை நாங்கள் அறிந்து வைத்து அதற்கேற்ற மாதிரி தான் அவர்களோட பல அவையின் செயற்பாடுகளை செயற்படுத்த வைக்குவோம்.
ம். ம். ஏதாவது பெரிய பிரச்சனையெல்லாம் நீங்க சமாளிச்சிருக்கீங்களா?
இல்லை அது வினி இப்படி அலுவலகத்தில் பிரச்சனைகள் ஊடகத்தில் வரும் வரும் வரும்.
வரும் தானே, வருமா? அது சரி, அது ஊ- ஊடகத்துல சொல்ல முடியாது, பட் ஆனா வரும் தானே என்ன?
அதே போல் ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இதில் இருப்பார். ஒவ்வொருகள் பல நாள் லீவ் எடுக்கிறவர் இருப்பார். ஒரு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
அனைவரையும் நாங்கள் ஒன்றிணைத்து தான் கொண்டு போக வேண்டிய ஒரு இது இருக்குது.
ம். ஏன்னா இப்ப இப்ப என்ன பொறுத்தளவில உண்மையில ஒரு ஒரு பத்திரிகை த- தலைமை ஆசிரியர்னா சாதாரண விஷயம் இல்லை.
ம்
ஏன்னா நான் சொன்னேன், உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அதை நான் திரும்ப சொல்றேன். மிஸ்டர் சிவகுருநாதன் இருந்தார் தினகரன்ல, சரியா?
சின்னகரன் ஆசிரியர்
ஆசிரியர் இருந்தார். நல்ல அனுபவசாலி, வெள்ளை சட்டை போட்டிருப்பார், வெள்ளை வெள்ளை பேண்ட் பேண்ட் இல்லை போல, வெள்ளை சட்டை போட்டிருப்பார்.
ஓ
என்ன செய்வாருன்னா, இப்ப யாராவது செய்தி கொண்டே கொடுத்தா இப்படி வாங்கி ஃபைலுக்குள்ள சரி விட்டுருவார். சரியா சரியா சரி விட்டுருவார். எங்களுக்கு நடுக்கமா இருக்கும். இல்ல அந்த நேரம் அது முக்கியமான ஒரு விஷயமே, பயமா இருக்கும், இது வருமா வராதாண்டு.
வருமா வராதாங்க.
அப்ப அப்ப அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கா?
ம் இல்லை எங்களிடமும் என்னிடமும் பல பலர் கதைப்பது வருவது இருக்கிறது.
சில நேரம் அப்படி செய்தி வந்து பராம இருக்கும்.
ஆனால் கூடியவரை நான் அனைத்தையும் உள்ளடக்குவது.
ம்.
சில வேளைகளில் நான் கூடுதலான பிஸியாக இருந்தால் அப்படி எதுவும் ஒன்று ரெண்டு தவறுபட்டிருக்கலாம்.
ம- ம- தவற விட.
ஆனால் ம மற்றபடி நான் அனைத்தையும் உள்ளடக்கத்தான் கூடியவரை முயற்சிக்கிறது.
ம்.
ஏன்னா எங்களை நம்பி வாசகர்கள் வருகின்றார்கள், எங்களை லீடர்ஸ். அப்போ அவர்களை நாங்கள் உள்வாங்கணுமென்றதில் நான் மிகவும் உறுதியாக
ம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப செய்தி ஆசிரியர் இப்ப சாதாரண ஒரு இப்ப என்ன பிரபல்யங்கள் இருக்காங்க தானே, அவர்கள் வந்து ஒரே பிஸியா இருப்பாங்க, தங்களோட தொழில பிஸியா இருப்பாங்க, சரியா?
இருக்கேன்.
அப்ப நீங்க ஒரே யோசனை, சிந்தனை, தொழில் அதுல இருப்பீங்க. எப்படி வந்து உங்களோட குடும்பத்தை வந்து எப்படி பேலன்ஸ் பண்றீங்க? அது முக்கியமான விஷயம் இல்லையா?
இல்லை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏண்டா இப்போ நாங்கள் இப்போ இங்கே இதை பத்திரிகை துறையை பொறுத்தவரையில் காலையில் வந்தோம்னா நாங்கள் இர இரவு தான் வேலையை முடித்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
ம்.
என்னென்னா பத்திரிகையை வெளியிட்டு வைத்து விட்டு தான் செல்ல வேண்டிய ஒரு இது இருக்குது.
முடியணுமே. ம்.
இப்போ
எத்தனை மணிக்கு போவீங்க வீட்டுக்கு?
நான் எங்களுக்கு எங்களுக்கு என்னென்னா இப்போ இங்கே நிறைவேற்று உத்தியோகத்தர்களாக நாங்கள் இருக்கிறபடியே எங்களுக்கு அந்த டைம் என்று இல்லை.
பத்து மணிக்கு அப்படியா? சரி, சொல்ல தெரியா? டைம்ன்றது இல்ல.
ஆனால் நாங்கள் பத்திரிகையை முழுமையாக முடிக்க வேணும். முடித்து அதை பொறுப்பு தானே, அந்த பொறுப்பை நிறைவேற்றுவோம்.
அதான் ஒவ்வொரு நாளும் போகணுமே, பொறுப்பு தானே. ம் ம்.
மற்றபடி இங்கே கட்டுப்பாடுன்னு இல்லை எங்களுக்கு.
கட்டுப்பாடு இல்லை. ஆ சரி.
அப்போ அந்த பொறுப்புக்கு வேண்டி நாங்கள் காலையில் வந்தோம்னா இரவு தான் செல்லக்கூடியதாக இருக்கும்.
கட்டுப்பாடு இல்லாதான் பிரச்சனை. இப்ப டைமுக்கு வந்து டைமுக்கு போறாங்களுக்கு பிரச்சனை.
ஓ, அது பிரச்சனை இல்லை, அவைகளுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ எங்களுக்கு அதுதானே பிரச்சனை.
ம் ம்.
அப்போ நாங்கள் காலையில் வந்தால் இரவு எட்டு மணி ஒன்பது மணியாக கூட செல்லலாம்.
ம். ம்.
அந்த அளவு நின்று தான். ஆனால் அதுக்கு எங்களோட வீட்டார், அதாவது எங்களோட துணைவியார், துணைவியாரும் உதவுவாங்க.
மனைவி, குழந்தைகள்.
வேணா துணைவியாருக்கும் என்னை பற்றி அந்த இந்த ஊடகத்துறையை பற்றி தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியும்.
நான் அந்த சக்தி தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக இருந்தவர்.
சக்தி டிவில சூரிய பிரபா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அப்போ அதால் ஊடகத்துறையை பற்றி அவன் மறைந்தபடியால் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை எங்களை.
ஆனா இன்னும் ஒரு விஷயம், அவ ஊடகத்துறையை விட்டு இப்ப வந்துட்டா, ஓ, விலகிட்டா.
இல்லை விலகிட்டாங்க.
அப்ப அதுக்கு பிறகு மனநிலை மாறிடுமே, கஜன் எங்க இருக்கிறீங்கன்னு.
இல்லை இல்லை, என்னடா அவர் தொடர்ந்து அவர் ஒரு பத்து வருடங்கள் அந்த வேலையை செய்தபடியே தெரியும். ஊடகத்துறையில் உள்ள பிரச்சனைகள் இவ்வளவு நேரம் நின்று பிடிக்க வேணும்ன்றது தெரியும்.
ம்.
இருந்தாலும் சில வேளைகளில் ஒரு மனத்தாங்களால் வாரது இயற்கை தானே.
வரம் தானே, வரம். அதை அதை ஒண்ணும் செய்யல, அது இல்லாம இல்லையே.
இயற்கை இயற்கை.
ரைட். அடுத்த வந்து புள்ளிகள். பிள்ளை பிள்ளைகள் வந்து இப்ப சில அநேகமான பேரண்ட்ஸ், இப்ப நாங்க லண்டனை பொறுத்தவரை மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, பிள்ளைகள் தூங்குற நேரம் அவர் வேலைக்கு போயிடுவார், பிள்ளைகள் முழிக்கிற பிறகு பிள்ளைகள் தூங்குற நேரம் தான் அவர் வேலைக்கு வருவார்.
ஆ ஆமாம்
இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை குடும்பங்கள்ல.
ம்.
அப்ப அப்ப அந்த பிரச்சனை வந்து வருதா உங்களுக்கு?
இல்லை, நான் இப்போ இரவில் செல்வ பிந்தி செல்வ சென்ற
இல்ல, எனக்கு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்க, அப்பா என்ன செய்யறார்?
இல்லை, அவர்கள் சிலவில் மிஸ் பண்ணுற தன்பங்களும் இருக்குது. ஏன்னா இப்போ சிலவில் நான் சாட்டர்டே சண்டேலையும் வேக்கண்டு ஏதாவது வந்துட்டா அவர்கள் பாடசாலை இல்லாமல் நிற்க அப்பா இல்லைன்னொன்னு ஒரு ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும்.
கட்டாயம் நான் வந்தா ம் ஃபீலிங் இல்ல, அது பெரிய பிரச்சனை அது.
அது ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ம் ம் சமாளிக்கிறீங்க.
ஆனால் அதை நான் சமாளித்து கொண்டு போகிறது பிள்ளைகளையும் மற்ற அவர்கள் இந்த பல பாடசாலை அளவில் இந்த பயிற்சி டியூஷன் அளவிலையும் நாங்கள் பார்த்துக்கொள்வது.
ம்
இருந்தாலும் அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு இடைவெளி ஒன்று ஏக்கம் ஒன்று இருக்கு இருக்கு.
இருக்குது. மிக நன்றி கஜன்.
இல்லை,
பல விஷயங்களை பேசணும். நான் இது கனநாளா யோசிச்சு கொண்டு இருந்தது, பட் சந்தர்ப்பம் கிடைக்கல. நீங்க லண்டனுக்கு வந்தீங்க, திரும்ப வந்தீங்க, கடனா கனடாவுக்கு போயினீங்க, திரும்ப வந்துட்டீங்க. நாங்கள் இடையில சந்திச்சோம். பட் முக்கியமான விஷயம். நன்றி உங்களுக்கு.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
உங்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு.